வணக்கம். நாலடியார் பாடல் எண் 293. யாமாயின் எம் இல்லம் காட்டுதும் தாமாயில் காணவே கற்பழியும் என்பார்போல் நாணி புறங்கடை வைத்து ஈவர் சோறும் அதனால் மறந்திடுக செல்வர் தொடர்பு. இங்கே யாம் தாம் அப்படின்னு ரெண்டு சொல் இருக்கு. யாம்னா இந்த பாடலை பாடுகின்ற முனிவர், அவரை குறிப்பதற்கு யாம்னு சொல்கிறாரு. தாம் அப்படிங்கிறவர் ஒரு செல்வந்தர். அவர் ஒரு வரட்டு கௌரவம் பிடிச்சவர். அந்த செல்வந்தர் ஒரு நல்ல குணம் இல்லாதவர். அவர் தான் தாம் அப்படிங்கிறார். இப்போ பாருங்க, யாமாயின் எம் இல்லம் காட்டுதும், நாமானால் எம்மை தேடி வரும் பணக்காரராகிய விருந்தினருக்கு எமது வீடு முழுவதையும் காட்டுதும். அவரை உள்ளே அழைத்து போய் இருக்கச் செய்து உணவு உண்பித்து உபசரித்து வீட்டையெல்லாம் நம்ம காமிப்போம். தாமாயின் அப்படின்னா இப்போ அந்த பணக்காரன், அந்த பணக்காரர்களானால் பிறர் அவரிடம் விருந்தினராக சென்ற பொழுது தாமாயின் காணவே கற்பு அழியும் என்பார் போல், அவர் வீட்டுக்குள்ள பிறர் சென்று பார்த்த பொழுதே கற்பு அழியும் என்பார் போல். கற்புன்னா இந்த இடத்துல பணக்காரர்கள் தம்முடைய வீட்டில் நடக்கும் அந்த ஒழுங்கு கெட்டுவிடும் என்று கருதுவாராய், அதுதான் கற்புன்னு சொன்னார். கற்பழியும் என்பார் போல். அங்கங்கே பொருள்கள்லாம் வச்சுருப்பாங்க, வேற ஒருத்தர் யாராவது வந்தால் அதெல்லாம் கலைச்சிருவாங்க, அங்கே இருக்கிற அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் கெட்டு போயிடும் அப்படி என்று நாணி வெட்கப்பட்டு, அதாவது அவர்களுக்கு தம்முடைய வீட்டை காட்டுவதற்கு வெட்கப்பட்டு அவரை புறங்கடை வைத்து ஈவர் சோறு அப்படின்னா வாயிலின் வெளியிடத்திலே வைத்து சாப்பாட்டு கொடுப்பாங்க. சோறும் ஈவர், அதனால் அந்த தகாத செய்கையின் காரணமாக மறந்திடுக செல்வர் தொடர்பு, அந்த பணக்காரர்களுடைய தொடர்பை மறந்திடுக, மானத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் மறந்துவிட கடவர் என்பது இந்த பாடலினுடைய பொருளாகும். ஆகவே உயர்குடி பிறந்தவர்கள் எந்த உதவியையும் நாடி, எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிடாம வெளியில் உட்கார வச்சு ஒருத்தன் சோறு போடுறான்னா அந்த சோத்தையெல்லாம் திங்காமல் அவர்களை நாடாமல் வாழ்தல் வேண்டும். அதுதான் மானத்திற்கு அடையாளம் என்று இந்த பாடலில் சொல்லப்படுகிறது.